வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு திராவிட மாடல் அரசினுடைய திராவிட சித்தாந்தத்தினுடைய முன்னோடி யார்? முன்னோடி வந்து ராமசாமியா அல்லது ராமன் சாமியா அப்படிங்கிறதுல இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்களுக்கே மிகப்பெரிய குழப்பங்கள் வந்திருக்கு. அது சாதாரண தொண்டருக்கு அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு வார்டு கவுன்சிலருக்கு வந்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இருக்கின்ற ஒரு முக்கியமான அமைச்சருக்கே அந்த பிரச்சனை வந்திருக்கு. ஆமாம், அந்த ரகுபதி அவர்கள் பேசியது குறித்து தான் இன்றைக்கி பேச இருக்கிறோம். ரகுபதி அவர்கள், அமைச்சர் ரகுபதி, அதுவும் சட்டத்துறை மிக முக்கியமான அறிவுபூர்வ அறிவுபூர்வமாக அணுக வேண்டிய ஒரு துறை. இன்னும் சொல்லப்போனால் மூளை உள்ளவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு துறை. அந்த துறையை ரகுபதி, அமைச்சர் ரகுபதிக்கு கொடுத்துருக்குறாங்க. அமைச்சர் ரகுபதி வந்து நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசினுடைய முன்னோடி. அதாவது மு க ஸ்டாலினுக்கு முன்னாடி, கலைஞர் கருணாநிதிக்கு முன்னாடி, அறிஞர் அண்ணாவுக்கு முன்னாடி, ஈவேரா பெரியாருக்கு முன்னாடி சமூக நீதி, எல்லாருக்குமான சம வாய்ப்பை கொடுத்தல், ஒரு ஜாதி மத பேதமற்ற ஒரு பார்வை, இது எல்லாம் பார்த்த விதத்தில் நீங்கள் ராமனை வந்து முன்னோடியாக எடுத்துக்கலாம். ஆக அந்த காலத்திலேயே திராவிட மாடல் அரசினுடைய முன்னோடியாக கம்பராமாயணம் புகழ் ராமன் அவர்கள் இருந்திருக்கிறார்னு பேசியிருக்குது. அது என்ன சொல்கிறது, படிக்கிறது பாரதம், இடிக்கிறது ராமன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிராமங்களில் உள்ள பல பழமொழிக்கு என்னென்னா, நான் பாரதத்தை படிச்சுட்டு, முக்கியமான மகாபாரதம் இதெல்லாம் படிச்சுட்டு, இது கம்பராமாயணங்களில் படிச்சுட்டு அந்த அந்த இதிகாசங்கள் சொல்லுகின்ற கோயிலை இடிக்கிற கதை, அதாவது பேச்சுக்கும் செயலுக்கும் வாசிப்புக்கும் வித்தியாசமான போக்கை அப்படி சொல்லுவாங்க. அதே போல் இப்போ நடக்கிறது வந்து பகுத்தறிவுடைய, அதாவது இன்னும் சொல்லப்போனால் கடவுள் நம்பிக்கையற்ற ஒரு ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் வந்த ஒரு அரசு இன்றைக்கி வந்து எங்களுடைய திராவிட மாடல் அரசினுடைய முன்னோடி வந்து ராமன் தான் அப்படின்னு பேசியிருக்குது. இது எங்கே பேசப்பட்டது, எதற்காக பேசப்பட்டதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அது இன்னும் கூடுதல் நகைச்சுவையாக இருக்கும். புதுக்கோட்டையில் நடந்த கம்பன் கழகத்தினுடைய விழாவில் அமைச்சர் ரகுபதி பேசியிருக்கிறாரு. புதுக்கோட்டை கம்பன் கழக விழா, அமைச்சர் ரகுபதி, அமைச்சர் ரகுபதிங்கிறதுனால சொந்த ஊருக்காரு, அதனால் அங்கே அந்த விழாவுக்கு கூப்பிட்டுருப்பாங்க. இன்னும் புதுக்கோட்டையில் கம்பன் கழக விழா அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நடக்கப்ப நடத்தப்பட்டு கொண்டு இருக்கின்ற விழா தான். இப்போது கம்பன் கழக விழாக்கள், கம்பன் விழாக்கள் அப்படின்னா கடந்த காலத்தில் எப்படி நடந்தது, அதை அமைச்சர் ரகுபதி எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் வால்மீகியினுடைய ராமாயணத்திற்கும் கம்பனுடைய கம்பன் எழுதிய கம்பராமாயணத்திற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கும்.
வால்மீகியுடைய ராமாயணத்தில் நிறைய அந்த கதாபாத்திரங்களுடைய வேற்றுமை, கதாபாத்திரங்களினுடைய குணநலங்களினுடைய வேற்றுமை, இப்படியெல்லாம் நிறைய இருக்கும். அதே போல் கம்பராமாயணத்தை பொறுத்தவரையிலையும் அந்த முழு இலக்கியத்தை படிச்சுட்டு மொழி ஆய்ந்த அறிஞர்கள், இன்னும் நெல்லை கண்ணன் போன்ற ஒரு முக்கியமான வாசிப்பு ஆளுமைகள், தமிழ்கடல் நெல்லை கண்ணன்லாம் அவர் பேசும் பொழுது கம்பராமாயணத்தில் வந்து கதைநாயகன் வேணும்னா ராமனாக இருக்கலாம், ஆனால் கதாநாயகனாக அந்த இலக்கியத்திலேயே போற்றப்பட்டவர் வந்து ராவணன் தான். ஏன்னா இந்த கம்பராமாயணம், கம்பர் எழுதிய அந்த ராமாயணத்தில் ராமன் பற்றி புகழ் பேசுவதை விட ராமனினுடைய ப குணநலன்கள், பண்பு நலன்கள் இவற்றையெல்லாம் விவரித்ததை விட ராவணனினுடைய குணநலன்கள், வீரம், பண்பு நலன்கள் வந்து அதிகமாக பேசப்பட்டிருந்தது. அதனால் நீங்கள் கம்பராமாயணத்தை பொறுத்தவரையிலையும் கதை நாயகன் வந்து ராமனாக இருக்கலாம், ஆனால் கதாநாயகனாக போற்றப்பட்டவர் யார்? கதைநாயகன் வேறு, கதாநாயகன் வேறு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவர் ஐயா தமிழ்கடல் நெல்லை கண்ணன் சொல்லும் பொழுது சொல்வார், கதைக்காக ஒரு நாயகன், ஆனால் அதில் கொண்டாடப்படுகிற நாயகன் இன்னொருவராக இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லுவார். அப்போ அது போன்ற கடந்த காலத்தில் நடத்தப்பட்ட கம்பன் கழக விழாக்கள் முழுக்க முழுக்க கம்பனி கம்பனினுடைய, அதாவது அந்த கவிஞனுடைய கற்பனை திறன், இந்த இடத்துல இந்த ஒரு நிகழ்வை, இந்த உரையாடலை, இந்த செய்யுளை எதற்காக கம்பன் வைத்தார், இந்த கம்பன் வைத்ததன் மூலம் கம்பன் இதை எப்படி பார்க்கிறார், கம்பன் வந்து தமிழக அந்த வாழ்வியல் சூழலோடு எப்படி இந்த இலக்கியத்தை, இந்த கதையை புரிந்து கொள்கிறார். இப்படி தான் நீங்கள் கம்பன் கழக விழாக விழாவில் வந்து ராமனின் பெருமையையும் ராவணன் பெருமையையும் அதிகமாக பேசுவதை விட குறிப்பாக கம்பனினுடைய கவித்துவத்தை வந்து அதிகமாக புலகாகிதமாக பேசுவார்கள். அதுதான் கம்பன் கழக நிகழ்வுங்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கம்ப ராமாயணத்தில் உள்ள எதுகை மோனை, கற்பனை திறன், சிலேடை தன்மை இதெல்லாம் குறித்து பேசுவாங்க. ஆனால் இந்த அது வாய்ப்பு இல்லை ர அமைச்சர் ரகுபதிக்கு இது குறித்தெல்லாம் பேசுவதற்கு, அல்லது இன்னும் திராவிட சித்தாந்தத்தில் உள்ளவங்களுக்கு வந்து கம்பன் கழக விழா நடத்துகிறதே பெரிய விஷயம், அதில் வந்து என்ன பேசுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது இன்னும் கூடுதலான பெரிய சிரமமான செய்தி. அதுலேயும் வந்து அந்த கூடுதலான செய்திகளோடு இதை இப்படி பேசணும், இதை அப்படி பேசணும் அப்படியெல்லாம் இல்லை. அவங்கள பொறுத்தவரையிலையும் அதாவது பாம்பு திங்கிற ஊரில் பொண்ணு கட்டிட்டா நடுத்துண்டு எனக்கு வைங்க, நான் நல்லா சாப்பிடுவேன் அப்படிங்கிற கேஸு. அப்போ கம்பன் கழக விழாவுக்கு போயிட்டு கம்பனை பற்றி பேசியிருந்தால் ஒரு ஓரளவு அறிவார்ந்த அணு அணுகுமுறை, அதாவது திராவிட சித்தாந்தத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சர் கம்பன் கழக நிகழ்வுக்கு போகிறாரு, அந்த அதில் வந்து கம்பனை பற்றி பேசியிருக்கலாம், கம்பனினுடைய கவி திறமையை பற்றி பேசியிருக்கலாம், கம்பனினுடைய கற்பனை திறனை பற்றி பேசியிருக்கலாம், அல்லது கம்பனினுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி பேசியிருக்கலாம். கூடுதலாக இல்லை ராவண பெருவிழா நடத்தணும், ராவணன் கூடிய வாரிசுகள் அப்படின்னு எல்லாம் பேசப்பட்ட அந்த ஆட்களினுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னால் ராவணனுடைய புகழை பேசியிருக்கலாம், ராவணனை வந்து பாராட்டி பேசியிருக்கலாம். ராமனுக்கு எதிரான நிலையில் வந்து எப்பொழுதும் ராவணன் நின்றான் என்று பேசியிருக்கலாம். ராவணனுடைய வீரத்தை பேசியிருக்கலாம், கற்புத்தன்மையை பேசியிருக்கலாம். ஆனால் எதை பற்றியும் பேசலை. இங்கே வந்து ராமனை குறித்து பேசியிருக்கிறாரு. ராமனை பற்றியும் ஒரு பெரிய நெடிய உரையாடலாம் அந்த நிகழ்ச்சியில் அந்த தொகுப்பில் பேசலை. அதாவது சமூக நீதி எல்லாருக்கும் எல்லாம்னு நினைச்சது வந்து இன்னைக்கு திராவிட மாடல் அரசினுடைய மு க ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறாரு. இதுக்கு முன்னாடி ராமாயணத்தில் கம்பராமாயணத்தில் ராமன் தான் வந்து எல்லாருக்கும் எல்லாம் என்று நினைத்தாரு அப்படிங்கிறது அப்படி நினைச்சாரா? அதே போல் சாதி மத பேதமற்ற அல்லது பிரிவினையற்ற ஒரு சமூகத்தை வந்து இந்த திராவிட மாடல் அரசு இப்பொழுது பார்க்கிறது. இதே போல் கடந்த காலத்தில் வந்து ராமன் வந்து அவருடைய கம்பராமாயண கதைகளில் சாதி மத பேதமற்ற பிரிவினையற்ற கதைகளை பார்த்தாரு, அல்லது சம அந்த சமூகம் வந்து அமைவதற்கு வந்து பாடுபட்டார் அப்படின்னு பேசியிருக்காரு. அப்படியெல்லாம் கம்பராமாயணத்தில் கதை இருக்குதா? கம்பராமாயணத்தில் மறைந்திருந்து அம்பு தொடுத்து வில்லடித்து வாலியை கொன்ற கதையெல்லாம் இருக்குது. ஒரு அறமற்ற போரை செய்தார் ராமன் என்று விமர்சனம் இருக்குது. மனைவியை கவர்ந்த கவர்ந்து கொண்டு சென்று விட்டார் ராவணன் என்ற அந்த நிலையில் ராமனினுடைய செய்கை, அவருடைய நடவடிக்கையெல்லாம் இன்றைக்கும் விமர்சனத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் கற்புக்கரசியாக மீண்ட சீதையை தீக்குளிக்க ப வைத்து மீண்டும் கற்புத்தன்மையை உறுதிப்படுத்த சொன்ன கேனத்தனமான அணுகுமுறையெல்லாம் ராமாயணத்தில் இருக்குன்னு இன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அல்லது திராவிட சித்தாந்தவாதிகளிடமும் இந்த கம்பராமாயணத்தின் மீதான விமர்சனங்கள் இருக்குது. இதெல்லாம் உண்மையிலேயே அமைச்சர் ரகுபதிக்கு தெரியுமா அல்லது தெரியாதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அமைச்சர் ரகுபதியை பொறுத்தவரையிலையும் ஒன்றே ஒன்றுக்கு உஜாராயிட்டாரு. நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிரி இல்லை, நாங்கள் நண்பர்கள். உண்மையிலே சொல்லப்போனால் பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியினுடைய ஏடிஎம்மே நாங்கள் தான் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறாரு. அவருடைய அந்த பேச்சுக்கு அல்லது சித்தாந்த ரீதியாக இருக்கின்ற திராவிட கழகத்தில், திராவிட முன்னேற்ற கழகத்தில் சித்தாந்த ரீதியில் இருக்கின்ற அல்லது தத்துவங்களை பேசுகின்ற அல்லது கொள்கைகளை பட்டி தொட்டி எங்கும் கொட்டி முழங்குகின்ற இவர்கள் ஒருவராச்சும் இல்லை ரகுபதி பேசினது தவறு, திராவிட மாடல் அரசுக்கு ராமனை வந்து வழிகாட்டியாக அல்லது அவர் முன்னுதாரணமாக காமிச்சது வந்து ரொம்ப தவறு என்று எவனாச்சும் ஒருத்தன் வாய் திறப்பான்னு பார்த்தா ஒருத்தனும் வாய் திறப்ப திறக்கலை. இன்னும் சொல்லப்போனால் அந்த சுபவீரபாண்டியன் மாதிரி ஆட்கள்லாம் வாய் திறப்பாங்க அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா அவங்க திராவிட சித்தாந்தத்தினுடைய அவங்களுக்கு ஒரு க தட்டில் சோறு இன்னொரு தட்டில் திராவிட சித்தாந்தம் அப்படின்னு சொன்னால் சோறு கூட வேணாம், திராவிட சித்தாந்தம் தான் வேணும்னு நினைக்கிற அளவுக்கு திராவிட சித்தாந்த வெறியர்கள் வந்து சுபவீரபாண்டியன் மாதிரி ஆட்கள் அவங்கனாலும் இந்த அமைச்சர் ரகுபதியினுடைய பேச்சுக்கு கண்டனத்தை தெரிவிப்பாங்களா அப்படின்னு பார்த்தா ஒருத்தரும் இல்லை. அந்த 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 ஒன் அதாவது ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ்ன்னு முன்னாடி சொன்னாங்க, இப்போ பதிமூணு ப்ளஸ், அதாவது அந்த ஜால்ரா இயக்கங்களினுடைய எண்ணிக்கை அந்த அந்த ப்ளஸில் வந்து ஒரே ஒரு ஆள் வந்து மனம் திரு திருந்து வந்து இந்த கலகலப்பு படம்னு நினைக்கிறேன், கலகலப்பு படத்தில் அமிதாப் மாமாவுக்கு கோபம் வருதுடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நகைச்சுவை உணர்வோடு திருமுருகன் காந்தி மட்டும் பதில் சொல்லியிருக்கிறாரு. ரகுபதியினுடைய பேச்சு வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறதுனால எங்களை திராவிட சித்தாந்தத்திற்கு எதிரியாக மாற்றுறதுன்னு நினைக்கிறாங்க. என்னைக்கு எதிர்த்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தை திரு தோழர் திருமுருகன் காந்தி அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் எதிர்த்ததாக சொல்கிறாரு. ஒருவேளை நாங்கள் எதிர்த்தோம்னா எங்களை வந்து திராவிட சித்தாந்தத்திற்கு எதிரானவர்களாக நீங்கள் கட்டமைத்தாலும் நாங்கள் பரவாயில்லை அப்படியெல்லாம் பேசியிருக்கிறாருங்க. அமிதாப் மாமா கோவப்பட்டு ரகுபதிக்கு வந்து விமர்சன பதிவுகள்லாம் போட்டிருக்கிறாரு. ஒரே ஒரு அமிதாப் மாமா மட்டும் கோவப்பட்டிருக்கிறாரு. இன்னும் நம்ம சுபவீரபாண்டியன் இன்னும் அந்த இந்த கொத்தளங்கள் இருக்கு இல்லையா, இரநூறு ரூபாய் உடன்பிறப்புகள் தனித்தனியாக இயக்கம் வைத்து நடத்துகின்ற இரநூறு ரூபாய் உடன்பிறப்புகள் எப்படி எதுவுமே பேசலை. இந்த போக்கு இந்த அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் இது ஒரு பெரிய கண்டிக்கத்தக்க பேச்சு அல்லது இது வந்து ரொம்ப அபத்தமான பேச்சு இல்லை. அவங்க தொடர்ந்து செய்கிறது தான். நாங்கள் வந்து எங்கள் இதில் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் இருக்கிறாங்க, எண்பது சதவீதம் பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்துக்கள் தான் இருக்கிறாங்கன்னு மு க ஸ்டாலின் பேசினதை காட்டிலுமா இது ரொம்ப கொச்சையான பேச்சு. நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரியானவர்கள் இல்லைன்னு அமைச்சர் சேகர் பாபு பேசினதை காட்டிலுமா இது ஒரு மோசமான பேச்சு. அப்போ அவங்க பேச்செல்லாம் ஒப்பிடும் பொழுது திராவிட சித்தாந்தத்தினுடைய இயக்க முன்னோடியாக ராமன் சாமியை பார்க்கறதுல எந்த தவறும் இல்லை. அவங்க ராமசாமியையே ஊருக்காக தான் வச்சுருக்கிறாங்க. ராமசாமி அப்படிங்கிற ஒரு ஈவேரா ராமசாமியையும் இந்த ராமன் சாமியையும் அவங்களுக்கு தேவைன்னா எப்போ வேணாலும் எடுத்துக்குவாங்க, எப்போ வேணாலும் தொடுத்துக்குவாங்க அப்படிங்கிறத போக்கு தான் நடக்குது. இதை பொறுத்தவரையிலும் இந்த பதிவினுடைய நோக்கத்தை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரானது அப்படிங்கிற பிம்பத்தை தயவு செய்து நீங்கள் ஏற்கனவே வச்சுருந்தீங்கன்னா அதை கைவிடுங்க. ஏன்னா திராவிடர் கழகத்துக்காரங்களே இந்துத்துவாவில் கரைந்த திமுக, ஆர்எஸ்எஸ்ஸில் கரைந்த திமுகன்னு ஒரு பெரிய இரநூறு பக்கத்து அளவிலான புத்தகங்களே போட்டிருக்கிறாங்க. முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் தனித்தனியாக விளக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்கள்கிட்ட கேட்காம இந்த புத்தகத்தை வாங்கி படித்து இது உண்மையானு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி பதிவினுடைய நோக்கம். அமைச்சர் ரகுபதி ரொம்ப லாவகமாக த என்ன சொல்கிறது, மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு சத்தமாக பேசிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் அவர் பேசியிருக்கிறார் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.